வணக்கம், முனைவர் கி. ராம்கணேஷ். இன்னைக்கு நாம் இணையத்தமிழ் என்ற பகுதியிலிருந்து செயற்கை நுண்ணறிவியல் என்ற தலைப்பில் அமைந்த ஒரு கட்டுரையை சுருக்கமாக நாம் பார்க்க போகிறோம். இந்த கட்டுரை இணையதளங்கள், புத்தகங்கள் இதையெல்லாம் மையமாக வச்சு என் மூலமாக சொல்லப்படுது. இந்த கட்டுரையில் இருக்கக்கூடிய அந்த செய்திகள் ரொம்பவுமே சுருக்கமான செய்திகள் மட்டும்தான். இதன் மூலமாக இன்னும் விடுபட்ட செய்திகள் எக்கச்சக்கமாக இருக்குது. நாம் ஒரு குறைந்த அளவில் புரிஞ்சுக்கக்கூடிய வகையில் மட்டும்தான் சுருக்கமாக தான் இந்த கட்டுரையை இதில் நான் பதிவிட போகிறேன். இப்போ செயற்கை நுண்ணறிவு அப்படிங்கிறத ஆங்கிலத்தில் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. செயற்கை மற்றும் நுண்ணறிவு அப்படிங்கிற இரண்டு வார்த்தைகள், இரண்டு சொற்கள் அதன் மூலமாக உருவானது தான் இந்த செயற்கை நுண்ணறிவு அப்படிங்கிற வார்த்தை. இதை வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, கணினி அறிவியலினுடைய ஒரு பிரிவு அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது மனிதனைப் போலவே நடந்து கொள்ளக்கூடிய, மனிதனைப் போலவே சிந்திக்கக்கூடிய மற்றும் மனிதனைப் போலவே சொந்தமாக முடிவுகளை எடுக்கக்கூடிய திறன் கொண்ட வகையில் இந்த செயற்கை நுண்ணறிவு மூலமாக இயந்திரங்களை உருவாக்குவதை இந்த செயற்கை நுண்ணறிவு கையாள்கிறது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ இந்த செயற்கை நுண்ணறிவு மூலமாக மனிதனை மாதிரியே உருவாக்க முடியும். மனிதன் எப்படி சுயமாக சிந்திப்பானோ, எப்படி நடப்பானோ, எப்படி சுயமாக முடிவெடுப்பானோ, அதே மாதிரி இந்த செயற்கை நுண்ணறிவு மூலமாக இந்த ரோபோக்கள் மாதிரியான அந்த உருவாக்கி, இயந்திரங்களை உருவாக்கி நம்ம செயல்பாடுகளை எல்லாம் மேற்கொள்ள வைக்க முடியும். இந்த செயற்கை நுண்ணறிவு எப்போ இருந்து உருவாகி வந்திருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்குறப்போ 1943லேருந்து நமக்கு ஒரு தகவல் கிடைக்குது. 1943ஆம் வருஷத்தில் வாரன் மெக்கலெக் மற்றும் வால்டர் பிட்ஸ் அப்படிங்கிற அவங்க செயற்கை நியூரான்களினுடைய அந்த மாதிரியை முன்மொழியறாங்க. இதுதான் முதல் நிகழ்வாக சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் 1950ஆம் வருஷத்தில் ஆலன் டூரிங் அப்படிங்கிறவர் ஒரு கணினி இயந்திரம் மற்றும் நுண்ணறிவு தாளை வெளியிடுறார். அதில் அவர் வந்து ஒரு சோதனையை அறிமுகப்படுத்துகிறார். அது அவருடைய பெயராலேயே டூரிங் டெஸ்ட் அப்படின்னு அறியப்பட்டதாக சொல்கிறாங்க. அதாவது அதன் மூலமாக என்ன நம்ம தெரிஞ்சுக்கலாம்னா, இயந்திரம் சிந்திக்கும் திறன் கொண்டதா இல்லையா அப்படிங்கிறத சரிபார்த்து இயந்திரங்களில் உள்ள நுண்ணறிவை தீர்மானிக்க இந்த சோதனை பயன்படுத்தப்படுவதாக தெரிவிக்கிறாங்க. இது ஒரு செய்தி. அதற்கப்புறம் 1956ஆம் வருஷத்தில் கணினி விஞ்ஞானி ஜான் மெக்கார்த்தி அப்படிங்கிறவர் டார்ட் மவுத் அப்படிங்கிற மாநாட்டில் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் என்று சொல்லக்கூடிய அந்த வார்த்தை, அதாவது நம்ம தமிழில் செயற்கை நுண்ணறிவுன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த வார்த்தையை உருவாக்குனதாக சொல்கிறாங்க. இந்த ஜான் மெக்கார்த்தி அப்படிங்கிற அறிவியல் அறிஞரை ஏஐயினுடைய தந்தை, அதாவது செயற்கை நுண்ணறிவியலினுடைய தந்தைன்னு இந்த ஜான் மெக்கார்த்தி அப்படிங்கிற அறிஞரை குறிப்பிடுறாங்க. 1972ஆம் வருஷத்தில், 1972ல் முதல் முழு அளவிலான அறிவார்ந்த மனித உருவ ரோபோ வெபோட் 1 அப்படிங்கிறது WABOT1 அப்படிங்கிற அந்த வெபோட் அப்படிங்கிற அந்த ஒரு ரோபோ ஜப்பானில் உருவாக்கப்பட்டதாக ஒரு தகவல் நமக்கு தெரிய வருது. 1997ஆம் வருஷத்தில் IBM deep blue அப்படிங்கிற ஒரு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மூலமாக ஒரு கருவி உருவாக்கப்படுது. அது வந்து உலக செஸ் சாம்பியனாக இருந்த கேரி காஸ்பரோஸை தோற்கடித்தது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த IBM deep blue அப்படிங்கிற இந்த AI தான் உலக செஸ் சாம்பியனை தோற்கடித்த முதல் கணினி அப்படின்னு சொல்லப்படுது. அதுக்கப்புறம் 2006ஆம் வருஷத்தில் பார்த்தீங்கன்னா AI பார்த்தீங்கன்னா வணிக உலகத்தில் வந்து உலகினுடைய முன்னணி நிறுவனங்களாக இருக்கக்கூடிய அந்த ஃபேஸ்புக், ட்விட்டர், நெட்ஃப்ளிக்ஸு, அப்புறம் இந்த அமேசான், இந்த மாதிரியான இடங்கள்ல எல்லாம் இந்த AI வந்து அதிக அளவில் பயன்படுத்தப்பட்டதாக சொல்கிறாங்க. இந்த AI மூலமாக நமக்கு என்ன நன்மைகள் கிடைக்குது அப்படின்னு பார்த்தா, மனிதனுக்கு ஏற்படக்கூடிய இந்த இயல்பான அந்த குறைகள் இருக்கும் இல்லையா, தவறுகள், அதை வந்து இது வந்து குறைக்குதுன்னு சொல்கிறாங்க. ஆபத்தான சூழ்நிலைகளில் மனிதனால் கையாள முடியாத சில பிரச்சனைகளை எல்லாம் இந்த AI வந்து தீர்மானிக்க உதவுது. அப்போ இந்த AI உருவாக்குறது மனுஷன்தான், ஆனால் இருந்தாலும் அந்த மனிதனால் முடியாத சில விஷயங்களை இந்த AI மூலமாக நம்ம வந்து செயல்படுத்திக்க முடியும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. அப்புறம் மருத்துவத்துறையிலையும் இதை பயன்படுத்துகிறாங்க. இதன் மூலமாக பல்வேறு நோய்களை வந்து கண்டுபிடிக்க முடியும். சில சில நோய்கள் வந்து அவ்வளவு எளிதாக மேம்போக்காக பார்க்குறப்ப கண்டுபிடிக்க முடியாது. அப்போ இந்த AI மூலமாக, இந்த செயற்கை நுண்ணறிவியல் மூலமாக சில நோய்களை வந்து கண்டறிவதற்கு பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் புதிய மருந்துகள், அந்த மருந்துகளை எல்லாம் கண்டுபிடிக்கிறதுக்கு இதை வந்து நம்ம பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இன்றைக்கி நம்ம வாட்ஸ்அப்பில் பார்த்தீங்கன்னா கூட ஏஐன்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. நம்ம என்ன கேள்வி கேட்டாலும் அதுக்கு பதில் சொல்லுது. நாம் அதுக்கிட்ட சாப்பிட்டியான்னு கேட்டால் அது சாப்பிட்றதுக்கு என்ன இருக்குது, இல்லை எதை என்ன தயார்படுத்தலாம், என்ன நமக்கு தேவை, அந்த கேள்விகள் நம்ம என்ன கேள்வி கேட்குறோமோ அதுக்கு ஏதாவது ஒரு பதிலை அது வந்து சரியான முறையில் கொடுக்குறதா சொல்லப்படுது. அதாவது நம்ம கூட அந்த சேட் பண்ணுறதுக்கெல்லாம் கூட இந்த ஏஐ வந்து பயன்படுது நமக்கு தெரியுது. இந்த ஏஐ உதவியோட டிஜிட்டல் படங்களை உருவாக்க முடியும், டிஜிட்டல் வீடியோவை வந்து உருவாக்க முடியும். அதே மாதிரி நீங்கள் ஒரு பாட்டு எழுதுறீங்கன்னு வைங்களேன், இப்போ நீங்களாக ஒன்று பாட்டு எழுதுறீங்க அப்படின்னா அதுக்கு இந்த ஏஐ மூலமாக பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளே நீங்கள் அந்த பாட்டை நீங்கள் இன்க்ளூட் பண்ணீங்க அப்படின்னா அதுவே என்ன பண்ணுதுன்னா மியூசிக் போட்டு அதுவாக ஒரு ஏதோ ஒரு பாடகர்கள் பாடுவது போல் நல்ல முறையில் கொடுக்க முடியுது. அது பல்வேறு வடிவங்களில் கொடுக்குது. இதெல்லாம் மகிழ்ச்சி தருது. அதே மாதிரி சில புகைப்படங்கள் பார்த்திங்கன்னா காலப்போக்கில் அப்படியே கொஞ்சம் பழுப்பேறி போயிடும், கொஞ்சம் அந்த உருவங்கள் சரியாக தெரியாமல் போச்சு அப்படின்னா இந்த ஏஐ தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி நாம் என்ன பண்ணலான்னா அது ஒரு புதிய படங்களாக உருவாக்க முடியும். அதாவது அப்போ எப்படி இருந்திருக்கும் அப்படிங்கிறத உருவாக்க முடியும். டிஜிட்டல் வீடியோவை கூட இதன் மூலமாக உருவாக்க முடியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கல்வித்துறையில், இந்த கல்வித்துறையில் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ஏஐ வந்துக்கிட்டு இருக்குது. இது கல்வித்துறையில் தான் இதனுடைய பயன்பாடு அதிகமாக இருக்குது. இப்போ சமீபத்தில் கூட கேரளாவில் ஒரு ஏஐ மூலமாக வகுப்பெடுக்க வைத்ததாக ஒரு செய்தி உண்டு. அதாவது ஒரு பெண் உருவத்தில் ஒரு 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 ஏஐ ரோபோ உருவாக்கப்பட்டு அது வகுப்பெடுக்கிறதா சொல்கிறாங்க. இப்போ எப்படி ஒரு ஒரு ஆசிரியர் நின்று பாடம் நடத்துவாரோ அதே மாதிரி நின்று பாடம் நடத்துது. அந்த இடத்துல கேள்விகள் கேட்டால் அந்த கேள்விகளுக்கு சரியான பதிலை சரியான தரவுகளோட அது வந்து கொடுக்கறதா சொல்கிறாங்க. அப்போ அந்த மாதிரி கல்வித்துறையில் பல்வேறு இடங்களில் இது வந்து பயன்படுத்தப்படக்கூடிய அந்த ஒரு தகவலும் நமக்கு கிடைக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா விவசாயத்துறையில், இப்போ விவசாயம் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்போ இந்த ஏஐ டெக்னாலஜி அதை பயன்படுத்தி என்ன பண்ண முடியும்னா அந்த விதைகள் விதைக்கிறதுக்கு, அதே மாதிரி அந்த மருந்து தூவுறதுக்கு, இந்த மாதிரியான கருவிகளெல்லாம் அந்த ஏஐ மூலமாக நம்ம வந்து பயன்படுத்த முடியும்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த மண்ணில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்து, ஏதாவது மண்ணில் ஏதாவது ஊட்டச்சத்து குறைபாடாக இருக்கா, இந்த பயிர் வந்து சரியாக வளரலை, அப்போ அது என்ன ஊட்டச்சத்து குறைபாடு அப்படிங்கிறத இதை கண்டுபிடிக்கிறதுக்கு இந்த ஏஐ உதவுறதா சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இப்போ உதாரணமாக பயிரெல்லாம் அறுவடை பண்ணணும்னு வைங்களேன். இப்போ மனித வேலையாட்களை வச்சு அந்த அறுவடையை செய்யணும் அப்படின்னா கொஞ்சம் நேரம் பிடிக்கும். ஆனால் இந்த மனித வேலையாட்களை விட அதிகமான வேகத்தில் பயிர்களை அறுவடை செய்கிறதுல இந்த ஏஐ தொழில்நுட்பம் வந்து அதிக அளவில் பயன்படுவதாக சொல்கிறாங்க. அப்போ இதன் மூலமாக சில பாதகங்களும் உண்டு, சில தீமைகளும் இருக்குது. ஏன்னா மனிதனே இல்லாமல் எல்லாமே இயந்திரமே செஞ்சுட்டு போகக்கூடிய ஒரு நிலைமையும் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இதை வந்து என்ன சொல்கிறாங்கன்னா அறிவு உருவகப்படுத்தல், அதாவது நாலேஜ் சிமுலேஷன் அப்படிங்கிற ஒரு இதுக்கும் இதை சொல்கிறாங்க. அது என்ன சொல்கிறாங்கன்னா அறிவு அடிப்படைங்கிறது ஒரு நிரலால் பயன்படுத்தக்கூடிய வடிவத்தில் குறிப்பிடப்படக்கூடிய ஒரு அறிவினுடைய தொகுப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் இருப்பியல் அப்படிங்கிறது அறிவுசார் களத்தால் பயன்படுத்தப்படக்கூடிய பொருள்கள், உறவுகள், கருத்து படிமங்கள், இயல்புகளினுடைய தொகுப்புன்னு சொல்கிறாங்க. மிகவும் பொதுவான இருப்பியல்கள் உயர் இருப்பியல்கள் என்று அழைக்கப்படுகின்றன. அவை மற்ற அனைத்து அறிவுக்கும் அடித்தளத்தை வழங்க முயற்சி செய்கிறதோட ஒரு குறிப்பிட்ட களத்தை பற்றிய ஒரு குறிப்பிட்ட அறிவை உள்ளடக்கிய கள இருப்பியலுக்கு இடைநிலைகளாக செயல்படுகின்றன சொல்கிறாங்க. இப்போ இந்த வார்த்தைகள் எல்லாம் நமக்கு வந்து புதுசாக இருக்குது. ஆனால் இந்த ஏஐ மூலமாக அதை தமிழ்படுத்தும் போது இந்த மாதிரியான செய்திகள் மட்டும்தான் நமக்கு கிடைக்குது. இதை வந்து எந்திர கற்றல் அப்படிங்கிற வகையில் நம்ம இதை பயன்படுத்தலாம். எந்திரங்கள் மூலமாக கற்றல் அப்படிங்கிற அந்த ஒன்றுக்குள்ளேயே கொண்டு வரலாம். இதில் வந்து நம்ம மேற்பார்வை பார்த்து நம்ம இதை வந்து சரியான முறையில் பயன்படுத்த முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க.
அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இதுலேயும் பார்த்தீங்கன்னா எந்திர புலன்காட்சி அப்படின்னு சொல்லி ஒன்று சொல்கிறாங்க. அதாவது உட்கூறு கண்டறிதல், படம் விளிம்பு கண்டறிதல், அந்த நிகழ்வினுடைய மூல தரவுகளிலிருந்து தகவல் சுருக்க கட்டமைப்புகளை உருவாக்க இந்த செயற்கை அறிதிறனுக்கு இது உதவுது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது எந்திர புலன்காட்சி அப்படிங்கிறது உலகினுடைய கூறுபாடுகளை கண்டறிய அந்த உணரிகள்னு சொல்லுவாங்க இல்லையா, ஒளிப்பட கருவிகள், அதாவது ஃபோட்டோ ஒளி வாங்கிகள்னு சொல்லக்கூடிய அந்த மைக்கு, இந்த மாதிரி கம்பியில்லா குறிகள், இது மாதிரியான உள்ளீடுகளை பயன்படுத்தக்கூடிய திறன், அதையெல்லாம் கூட நம்ம பயன்படுத்துறதுக்கு இது வந்து சரியான ஒன்றாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதே மாதிரி ஆழமான கற்றலுக்கு பயன்படுகிறது. இப்போ ஏதாவது ஒரு தகவல் தேடுறோம் அப்படின்னா, வழக்கமாக நமக்கு கொஞ்சம் தகவல் கிடைக்கிது அப்படின்னா இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை பயன்படுத்தணும் அப்படின்னா இது வந்து அந்த அக்குவேர் ஆணிவேர்னு சொல்லுவாங்களே, அதாவது எல்லாத்தையுமே அது நமக்கு வெளிப்படையாக கொண்டு வந்து காட்டிடும். ஒரு படம் மூலமாக நமக்கு உருவாக்க கூட முடியும். இப்போது அதை கூட செய்ய முடியும். இப்போ ஒரு புகைப்படம் இருக்குது அப்படின்னா அந்த புகைப்படத்தை வச்சு பேச செய்யக்கூட முடியும். நாம் ஏதாவது ஒரு வார்த்தைகளை கொடுத்து அதை பேச வைக்கணும் அப்படின்னா அது கூட பேச வைக்க முடியும். உண்மையாகவே ஒருத்தர் பேசக்கூடிய பேச்சை அதை மாற்றி பேச வைக்கக்கூடிய ஒரு ஆற்றலும் வந்து இதில் இருக்குது அப்படிங்கிறத இதன் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. அதே மாதிரி இதில் என்ன பிரச்சனை இருக்குது அப்படின்னா, பொருளியல் வல்லுநர்கள் சொல்கிறாங்க, இந்த ஏஐ மூலமாக பார்த்திங்கன்னா நிறைய பேர்த்துக்கு வந்து வேலை இல்லாமல் போகும் இல்லையா? எல்லா வேலைகளையும் இந்த ஏஐயே பார்த்துக்கிறதுனால முதலாளிகளாக இருக்கக்கூடியவங்களுக்கு தொழிலாளிகள் வந்து அதிக அளவில் வந்து தேவைப்பட மாட்டாங்க. அப்போது இது வந்து நிறைய பேர்த்துடைய அந்த வேலை வாய்ப்பை வந்து பறிக்கக்கூடிய ஒன்றாகவும் இந்த ஏஐ வந்து இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது எந்த அளவுக்கு இந்த ஏஐ மூலமாக நமக்கு நன்மைகள் கிடைக்கிறதோ அதே அளவுக்கு கொஞ்சம் தீமைகளும் இருக்கத்தான் செய்யுது. அப்போது அங்கே மனிதனுடைய அந்த ஆற்றல் வந்து அங்கே வந்து தேவைப்படாமல் போயிடுது. ஏன்னா எல்லாமே கருவிகளினுடைய துணை கொண்டு எல்லா வேலைகளையுமே நம்ம செய்து முடிச்சுக்கிறப்போ அப்போ மனிதனுக்கான தேவை அப்படிங்கிறது அந்த இடத்துல வந்து இல்லாமல் போயிறத நாம் இதன் மூலமாக உணர முடியுது. அப்போது அதை பற்றி இவங்க வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வேறு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, 2020களுடைய முற்பகுதியில் செனு உருவாக்கம் அப்படிங்கிற பரவலான அது வந்து முதன்மை பெற்றது அப்படின்னு சொல்கிறாங்க. GPT-4 அப்படிங்கிறது பிற பெரிய மொழி படிமங்களை அடிப்படையாக கொண்ட அந்த அரட்டை ஜிபிடியை பயன்படுத்த 14% வந்து அமெரிக்க பெரியவர்கள் முயற்சி பண்ணுறாங்க. Midjourney, DALL-E 3, Stable Diffusion போன்ற செனு அடிப்படை உரைக்கு படிம உருவாக்கங்கள் பெருகி வரும் இயல்வாதமும் எளிதான பயன்பாடும் வைரல் செனு உருவாக்கும் போலி புகைப்படங்களின் போக்கை தூண்டி வளர்த்தன அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
அதே மாதிரி கற்பனையாக சில செய்திகளை உருவாக்க முடியும். அதாவது இப்போ உதாரணமாக பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு செய்தி நடந்திருக்கவே நடந்திருக்காது, இதை யாருமே சொல்லியிருக்கவே மாட்டாங்க. ஆனால் இந்த செயற்கை நுண்ணறிவியல் பற்றி, அந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை பற்றி போலியாக கூட இதை வந்து நம்ம உருவாக்க முடியும். அதே மாதிரி அதே ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை பயன்படுத்தி இது போலியா, இது வந்து உண்மையா, அதையும் கண்டுபிடிக்க முடியும். அப்போ இது ரெண்டு வகையிலையுமே இது வந்து நம்ம ஒரு நெருப்போட நம்ம ஒப்பிடலாம். இதை அந்த நெருப்பை வச்சு நம்ம என்ன பண்ணலாம்னா, விளக்கேற்றி ஒரு இருட்டான இடத்துல ஒளியை உருவாக்கலாம். அதே நெருப்பை வச்சு ஒரு வீட்டை கூட எரிக்கலாம். அப்போ அந்த மாதிரியாக இந்த செயற்கை நுண்ணறிவை நம்ம வந்து பார்க்கலாம். இது வந்து அனைத்து துறைகள்லையும் பயன்படுது. இப்போ வந்து இன்னைக்கு ஒரு ஆபத்தான காலங்களில், ஆபத்தான காலகட்டம்னு சொல்லுவோம் இல்லையா? இப்போ இந்த பேரிடர் காலங்கள்னு சொல்லுவாங்க. இந்த இந்த நிலச்சரிவு காலகட்டம், இந்த நிலநடுக்கம், இந்த மாதிரியான காலகட்டங்களில் கூட இந்த ஏஐயை பயன்படுத்தி ஏதாவது நம்ம உதவிக்கு வந்து நம்மால் என்ன பண்ண முடியும் அப்படின்னா பயன்படுத்த முடியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதே மாதிரி இந்த கணிதத்தில் பார்த்தீங்கன்னா, கணிதம், இந்த புள்ளியியல் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் இதுல எல்லாம் இருக்கக்கூடியது அந்த கணக்கீடுகளை எல்லாம் கண்டுபிடிக்கிறதுக்கு இது வந்து ரொம்பவுமே உதவியாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போது இதை ஒரு சிந்திக்கக்கூடிய ஒரு இயந்திரமாக மாற்றுவதும், அதை வந்து ஒரு சரியான முறையில் பயன்படுத்துவதும் அந்த மனிதனுடைய கையில் மட்டும்தான் இருக்குது. இதை இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மூலமாக தான் ஒரு ஒரு படம் கூட இதை மையமாக வச்சு, இந்த கூகுள் குட்டப்பான்னு ஒரு படம் நீங்கள் அதை பார்த்துருக்கலாம். அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா அந்த இயந்திரத்தின் மூலமாக வரக்கூடிய நன்மைகள் என்ன, தீமைகள் என்ன அப்படிங்கிறத கூட நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. அப்போ இந்த மாதிரி நிறைய வேலைகளுக்கு இந்த செயற்கை நுண்ணறிவியலை நாம் பயன்படுத்தலாம். நன்றி.